பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா. இந்த ஆயத்தில் கணவன் மௌத்தாகிவிட்டால் மனைவி எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா கூறினான். அதாவது நாலு மாதம் பத்து நாள் வரையிலும் அவள் இத்தாவை அனுஷ்டிக்க வேண்டும். அந்த நாலு மாதம் பத்து நாளுடைய ஹிக்குமத்துகள் அது கடைசியாக உங்களுக்கு சொல்லப்பட்டு பட்டது. நாலு மாதம் பத்து நாள் அல்லாஹ் தாலா அதனால தான் அல்லாஹ் கடமையாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் என்ற விஷயம் சொல்லப்பட்டது. இந்த ஆயத்தில் இருக்கக்கூடிய வேறு ஒரு சில விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது உங்களுக்கு முன்னால். இந்த ஆயத்தின் மூலமாக என்ன தெரிய வருகிறது அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மௌத்தாகிவிட்டால் மனைவி நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருப்பது அப்படிங்கிறது வாஜிபான அமல். இது கண்டிப்பாக பொம்பளைங்க அந்த இத்தாவுடைய அந்த நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருந்து ஆக வேண்டும். ஆனால் நிறைய பெண்களுக்கு இது தெரிய மாட்டேங்குது. எனக்கு அதுதான் பெரிய ஆதங்கமாகவே இருக்குது. எல்லாம் இந்த நாற்பது நாள் நாற்பது நாள்னு ஒன்று கற்று வச்சுருக்குங்க. என்னத்தை நம்ம சொல்கிறது? இந்த நாற்பது நாளுங்கிறது யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னே தெரியலை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியது நாலு மாதம் பத்து நாள். இது பெண்கள் மீது வாஜிபான ஒரு விஷயம். கண்டிப்பாக அவள் நாலு மாதம் பத்து நாள் இதா இருக்க வேண்டும், வாஜிபான அமல். புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த பெண் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டாலோ அவள் யாருடைய மரணத்துக்காக வேண்டியும் மூணு நாளை விட அதிகமாக துக்கம் அனுஷ்டிப்பது ஹராம். யாருக்காகவும் மூணு நாளைக்கு மேலே துக்கம் அனுஷ்டிப்பது அப்படிங்கிறது கூடவே கூடாது. ஆனால் கணவன் மௌத்தாகி விட்டால் நாலு மாதம் பத்து நாள் வரையிலும் அவள் துக்கத்தை அனுஷ்டிப்பாள் அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக அவள் நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருக்கணும், வாஜிபான அமல். நாலு மாதம் பத்து நாளைக்கு முன்னால் இத்தாவை முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது அவர்கள் குற்றம் செய்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம், தப்பு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது பொம்பளைங்க மனசில் உட்கார வைக்கணும். பொம்பளைங்கள்ட்ட நம்ம சொன்னாலும் அந்த கிழவிங்க எதனாச்சும் ஒன்று கிளப்பி விட்டுருதுங்களா, முடிஞ்சு போச்சு, சரியத்தையே நாசமாக்கிடுதுங்க. எல்லாம் அந்த கிழவிங்க பண்ணுற வேலை, ஒரு மண்ணும் தெரியாது. ஆனால் பேச்சு பார்த்தீங்கன்னா பெரிய ராபியத்துல் பஸ்ரியா மாதிரி பேசுகிறது. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். சரி, ரைட்டு. ஒரு பெண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்டாங்க, நாயகமே, என்னுடைய மகளுடைய வீட்டுக்காரர், அதாவது என்னுடைய மருமகன், என்னுடைய மருமகன் மௌத்தா போயிட்டார், என்னுடைய மகளுடைய கண்ணில் வந்து வலி இருக்கின்றது, அவளுடைய கண்ணில் வந்து நான் சுருமா தடவட்டுமா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட அந்த அம்மா கேட்டாங்க. அப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்லை வேணாம், ஒன்றும் அதெல்லாம் சுருமாலாம் ஒன்றும் தடவாத அப்படி சொன்னாங்க. இந்த நாலு மாதம் இதா, நாலு மாதம் பத்து நாள் இதா இருக்கிறது அப்படின்னா தன்னை அலங்கரித்து கொள்ளாமல் நார்மலான ஆடையில் அவங்க வந்து எப்பயும் உடுத்துகிற ஆடை அதை உடுத்திக்கிட்டு நார்மலாக வீட்டில் இருந்துக்க வேண்டியது தான். வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, இதுதான் சட்டம். அவங்க வெள்ளை புடவையை கட்ட வச்சது, அவங்கள கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் நம்மளுடைய கல்ச்சர் கிடையாதுங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளை புடவையை கட்ட வைக்கணுங்கிறதும் அதை என்னென்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்மளுடைய கல்ச்சரே கிடையாது. அது நமக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்த முறையே கிடையாது. எல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, மாற்றார்கள் இடத்துல இருந்து அது நம்ம கற்றுக்கிட்டோம் இந்த மாதிரி அப்படின்னு. இது ஷரியத்தே இல்லையே, ஷரியத்தில் இல்லாத விஷயம் வெள்ளை புடவையை கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம். நார்மலான ஆடையில் வீட்டில் வந்து இருந்துக்க வேண்டியது தான். அப்போ அலங்காரம் பண்ணிக்கக்கூடாது. நாலு மாதம் பத்து நாள் வரையிலும் அலங்காரம் பண்ணக்கூடாது. அப்போ பெருமானார் இடத்துல அந்த பெண்மணி இப்படி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் பெண்ணுக்கு கண்ணில் வலி இருந்தாலும் சுருமா தடவ வேண்டாம் அப்படி சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த பெண்மணி விடமாட்டேங்குது. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ரசூலுல்லாட்ட மறுபடி மறுபடி இதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டாங்க. அப்போ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு வாட்டி மூணு வாட்டி எத்தனை வாட்டி கேட்டாங்களோ அத்தனை வாட்டியும் இதே பதில் தான் சொன்னாங்க. அவங்க கண்ணில் சுருமா தடவக்கூடாது அப்படி சொல்லி சொன்னாங்க. நாலு மாதம் பத்து நாள் வரையிலும் அவங்க இத்தா அனுஷ்டித்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் இதையும் சொல்கிறாங்க, ஜாஹிலியத்துடைய காலத்தில், மடமை காலத்தில் வருஷம் வருஷம் வருஷா வருஷம், அதாவது வருஷ கணக்கில் வருஷ கணக்கில் உங்களை இத்தாவில் உட்கார வச்சாங்க. அப்பையெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியலை. ஒரு நாலு மாதம் பத்து நாள் ஒழுங்காக இருங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? ஜாஹிலியாவுடைய காலத்தில் புருஷன் மூத்தா போயிட்டாருன்னா பொண்டாட்டியை வருஷ கணக்கில் இந்த மாதிரி தான் உட்கார வச்சுருவாங்க. ஜைனப் பின்த உம்ம சலமா ரஜியல்லாஹ் தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, ஆரம்பத்தில் ஒரு பெண்ணுடைய கணவன், அதாவது ஆரம்பத்தில்னா ஜாஹிலியாவுடைய காலத்தில், மடமை காலத்தில் மடமை காலத்தில் ரசூலுல்லாவுக்கு நபித்துவம் கிடைக்கிறதுக்கு முன்னால் உள்ள காலம்தான் ஜாஹிலியாவுடைய காலம். அப்போ அந்த மடமை காலத்தில் ஒரு பெண்ணுடைய கணவன் மரணித்து விட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணை என்ன பண்ணுவாங்க, விதவை ஆயிட்டால அவளை கொண்டு போய் ஏதாவது ஒரு குடிசையில் இல்லை ஏதாவது ஒரு அறையில், இந்த குடோன் மாதிரி இருக்கிற அறையில் அவளை போட்டு மூடிடுவாங்க. சாப்பாடு தண்ணி மட்டும் அந்த நேரத்தில் கொடுத்துக்குவாங்க, அவ்வளோதான். அவளுக்கு ஒரு சுத்தபத்தமான ஆடை இருக்காது. அவள் அழுக்கான அந்த ஆடையவே தான் ஒரு வருஷம் போட்டிருந்தா அந்த ஆடை என்னத்துக்கு ஆகுறது? அந்த மாதிரி ஆடையை நறுமணம் தடவ மாட்டாள். வருஷம் முட்டிலும் அந்த ஒரே ஆடையோடு அப்படியே கிடப்பா. அப்புறம் ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறமேல அந்த அறையை விட்டு அவள் வெளியில் வருவாள். வெளியில் வந்துட்டு என்ன பண்ணுவா, அந்த ஒட்டகத்துடைய புழுக்க அதை தூக்கி இந்த மாதிரி ரெண்டு கையால் அள்ளி இப்படி தூக்கி மேலே வீ வீசுவாங்க. வீசி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு மிருகம், ஏதாவது ஒரு கால்நடை, அதாவது கழுதை அல்லது ஆடு அல்லது ஏதாவது பறவைகள், அந்த மாதிரி கால்நடைகள் ஏதாவது அதன் மீது அதன் மீது அவங்க உடம்பை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க. சில பொம்பளைங்க அதுக்கு நடுவுலையே இந்த கொடுமையை தாங்க முடியாமல் செத்தே போயிடுவாங்க. இதுதான் ஜாஹிலியாவுடைய சடங்கு, இதுதான் ஜாஹிலியா மடமை காலத்திலே உண்டான சடங்கு. நம்ம இந்தியாவும் சும்மா கிடையாது. உடன்கட்டை ஏறுவதெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு, இந்தியாவில் தான். புருஷன் செத்து போயிட்டா பொண்டாட்டியையும் சேர்த்து எரிச்சு விட்டுருவானுங்க. அதெல்லாம் இருந்துச்சு பழக்கங்கள். இதெல்லாம் எவ்வளவு கொடுமையான ஒரு பழக்கம், எவ்வளோ மோசமான ஒரு பழக்கம். ஏன் பொம்பளைன்னு சொன்னால் அவளுக்கு உணர்வுகள் கிடையாதா? அவளுக்குள்ளார உயிர் கிடையாதா? புருஷன் செத்து போனால் அவளும் சாவணுங்கிறது என்ன தர்மம் அது? அந்த மாதிரி ஒரு சடங்கெல்லாம் இருந்துச்சு. அப்போ அந்த காலத்தில் தான் அங்கே அரபு நாடுகளில் ஜாஹிலியாவுடைய காலத்தில் இந்த மாதிரி ஒரு சடங்குகள் அங்கே இருந்துச்சு. அப்போ இஸ்லாம் அதை மாத்துச்சு. ஏடா பொம்பளை மனுஷியா என்னடா, எதுக்குடா போட்டு இப்படி தொல்லை பண்ணி அவளை சாவடிக்கிறீங்க அப்படின்ட்டு நாலு மாதம் பத்து நாள் அவள் இதாக இருந்தால் போதும். அதுக்கப்புறமேல அவள் இன்னொரு கல்யாணம் மறுமணம் செய்யணும் அப்படின்னு சொன்னாலும் மறுமணம் செய்து கொள்வதற்கு இஸ்லாம் அந்த பெண்ணுக்கு வழிவகுத்தது. கண்டிப்பாக அவ மறுமணம் பண்ணி கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு. இன்னமும் மறுமணத்தை இவங்க ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களே, எங்கே ஏற்றுக்கிறானுங்க? ஏற்றுக்க மாட்டேங்க. மறுமணம் என்னமோ விபச்சாரம் மாதிரி ஒரு பெரிய குற்றமாக அதை பேசுகிறானுங்க. மறுமணம் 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 அப்படின்னு பேசுகிறானுங்க.
கூத்தியாக வச்சுக்கிறானுங்க, அது தப்போ தெரியல, அது அவங்களுக்கு குத்தமாக தெரியலை. ஆனால் மறுமணம் பண்ணுறத என்னமோ ஆ மறுமணம் மறுமணம் ஆ மறுமணம்லாம் செய்யக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. என்னடா இது நியாயம்? இப்போ இஸ்லாம் இருக்கிறதே இப்போ இந்த மாதிரி மனிதனுக்கு தேவையான சட்டங்கள் அல்லாஹ் தாலா கொடுத்தான். அப்போது இந்த ஆயத்து இப்போ நம்ம படித்தோமே, நாலு மாதம் பத்து நாள் இதாக இருக்கிறது, இதுதான் நாசிகான ஆயத்து. ஆரம்பத்தில் அந்த ஒரு வருஷ பழக்கங்களை எல்லாம் இந்த ஆயத்து தான் மாற்றுச்சு. அதுக்கப்புறம் நாலு மாதம் பத்து நாள் ஒரு பெண்ணு இதாக இருந்தால் போதும், நாலு மாதம் பத்து நாள் முடிஞ்சு போச்சா, போ போவோம், இதாக முடிஞ்சு போச்சு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற உலமா பெருமக்கள் இதைத்தான் சொல்லி காட்டுகின்றார்கள். இதை பற்றி விளக்கங்கள் இன்னும் சொல்லணும், அது இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லப்படும். அதாவது கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் விதவையான பெண் இருக்கிறாளே, அவள் வந்து இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் அனுபவித்தாள். இப்போ இஸ்லாத்தில் அவளுக்கு என்ன சட்டம், இந்த நாலு மாதம் பத்து நாள் அவள் எப்போ எப்படி இத்தாவை கழிக்க வேண்டும் ஒரு விதவை பெண் அப்படின்னு சொன்னால், தன்னை அலங்கரித்து கொள்ளக்கூடாது, நறுமணம் பூசிக்கொள்ளக்கூடாது, நகை நட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அதையெல்லாம் போட்டுக்கக்கூடாது. அது ஒரு நாலு மாதம் பத்து நாள் வரைக்கும் சாதாரணமாக வீட்டில் எப்பயும் போல் இருந்துக்கலாம். இவ்வளவுதான் அவன் மேலே வாஜிபு. நீ வெள்ளப்புடவை கட்டு அப்படின்னு அவளை போட்டு கட்டாயப்படுத்துறது, தாலியை கலட்டு. முதல்ல தாலிங்கிற கல்ச்சரே நம்மக்கிட்ட கிடையாது. நிக்காங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு ஃபார் அக்ரிமெண்ட். இது ஒரு அக்ரிமெண்ட், அவ்வளோதான். புருஷனா நீ இருக்கிற, பொண்டாட்டியாக அவ இருக்கிற, அவ்வளோதான். ரெண்டு பேருக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்டு தான் அது, ஒப்பந்தம், அவ்வளோதான். ஒப்பந்தத்துக்கு பேரு தான் இஸ்லாத்தில் அது கல்யாணம் அப்படிங்கிறது. தாலி கட்டி தான் ஆகணும்னு கிடையாது. இதுவும் நம்மக்கிட்ட உள்ள ஒரு தப்பான ஒரு பழக்கம் தான். இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத பழக்கம், அதைத்தான் சொல்ல வரேன். இங்கே நிக்கா ஓதி முடித்த உடனே அங்கே ஏதாவது கிளவி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொண்ணுக்கு வந்து தாலி கட்டிக்கிட்டு இருக்கும். என்ன அது, கிளவியவே புருஷன் ஆக்கிக்க வேண்டியதுதான். கிளவி தாலி கட்டும், அங்கே போய் ஏதாவது ஒரு பொம்பளை தாலி கட்டி விடும். இப்போ அந்த பழக்கமும் நம்மள்கிட்ட கிடையாது. இந்த மெட்டி போடுற பழக்கம் அதுவும் இஸ்லாத்தில் கிடையாது. ஆனால் இன்றைக்கி பொம்பளைங்க நிறைய மெட்டி போடுறாங்க, கருவமணிங்கிற பேரில் கருகமணி தாலி கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இல்லாத ஒரு பழக்கம். என்னுடைய நிக்கா நேரத்தில் இதெல்லாம் நான் சொன்னேன், கருகமணியெல்லாம் தேவையில்லை, அப்புறம் மெட்டியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே போட்டுக்கலை. இப்போ அந்த மாதிரி இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம், இதுதான் ஷரியத்து. ஜஸ்ட்டு அக்ரிமெண்ட்டு. நிக்கா கணவன் மௌத்தா போயிட்டான்னு சொன்னால் அவள் இத்தாவில் இதை மட்டும் அவள் ஃபாலோ பண்ணால் போதும், நாலு மாதம் பத்து நாள் வரையிலும்.
உலமாக்கள் இன்னொரு கருத்தும் சொல்லுகிறார்கள், மீட்டிக் கொள்ளக்கூடிய தலாக் இருக்குதே அது சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இது கூட வாஜிப் இல்லை. எது கூட? அதாவது அலங்கரித்து கொள்ளக்கூடாது, நறுமணம் பூசி கொள்ளக்கூடாது, இதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. இது வந்து கணவன் மனைவியை மீட்டிக்கொள்ள மீட்டிக்கொள்ளக்கூடிய தலாக்கு கொடுத்தால், ஒரு தலாக்கு ரெண்டு தலாக்கு கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொன்னால் அப்பாவை எப்பயும் போல இருக்கலாம், நகை நட்டு போடணும்னா போட்டுக்கலாம், அலங்காரம் பண்ணா பண்ணிக்கலாம், நறுமணம் பூசினா பூசிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது எந்த நேரத்தில் இது கூடாது அப்படின்னா முத்தலாக்கு கொடுத்துட்டா கூடாது. அதே மாதிரி இது கணவன் மரணம் அடைந்து விட்டால் அந்த நாலு மாதம் பத்து நாள் வரையிலும் இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நாலு மாதம் பத்து நாள் அவள் இதா இருப்பது அப்படிங்கிறது அவள் மீது அது வாஜிப், கண்டிப்பாக அவள் இருக்கணும். நான் வாஜிப் வாஜிப்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பொம்பளைங்க நாலு மாதம் பத்து நாளை ஏற்றுக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு நான் சொல்ல வரேன், இது நிறைய இடங்கள்ல நான் பார்த்துட்டேன் இந்த விஷயத்தை. நாலு மாதம் பத்து நாள் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இருக்க மாட்டேங்கிறாங்க? ஷரியத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நீ என்ன முஸ்லீமு? ஷரியத்துடைய சட்டங்களை ஏற்றுக்கொண்டாதான் முஸ்லீம். அதை ஏற்றுக்காட்டினா நீ முஸ்லீம் கிடையாது. அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இது. இதை எப்படி மறுக்க முடியும்? மறுக்கவே மறுக்கவே கூடாது. கண்டிப்பாக இதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதாவது நாலு மாதம் பத்து நாள் அப்படிங்கிற இந்த கணக்கு இருக்கிறதே, இது வந்து அதாவது பாலிகான பெண்ணு பெண்ணுடைய கணவன் மௌத்தா போயிருந்தாலும் சரி, கிழவியினுடைய கணவன் மௌத்தா போயிருந்தாலும் சரி, மாதவிடாய் நின்று போச்சு, வயசாயிருச்சுன்னா பொம்பளைங்களுக்கு ஒரு வயசுக்கு மேலே மாதவிடாய் நின்று போயிடும். மாதவிடாய் நின்று போன பெண்ணாக இருந்தாலும் அவளும் நாலு மாதம் பத்து நாள் கிழவி தானங்க. கிழவினா என்ன? சட்டம் ஒன்று தான், சட்டம் ஒன்று தான். நாலு மாதம் பத்து நாள் தான். கிழவியாக இருந்தாலும் குமரியாக இருந்தாலும் சுதந்திரமான பெண்ணாக இருந்தாலும் அடிமையாக இருந்தாலும் முஸ்லிமான பெண்ணாக இருந்தாலும் காஃபிரான பெண்ணாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கூட உலமாக்கள் சொல்கிறாங்க. காஃபிரான பொம்பளைக்கு என்னங்க சட்டம் இருக்குது? அவளுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஆனால் காஃபிரான பொம்பளைக்கும் இதுதான் சட்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதில் உள்ள ஹிக்மத்து நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே உங்களுக்கு. நாலு மாதம் பத்து நாளுங்கிறது சும்மா ஒன்றும் கிடையாது, அதில் ஒரு ஹிக்மத் இருக்குது. அதனால காஃபிரையும் சேர்த்துக்கிறாங்க சில உலமா பெருமக்கள். ஆ ஆனால் அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலேஹி அவர்கள், அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலேஹி அவர்கள், அவங்க காஃபிரான பொண்ணை ஏற்றுக்கிறது, அவளுக்கு என்னங்க இஸ்லாத்திலேயே இல்லை, அவளுக்கு போய் என்னத்தை போய் இஸ்லாத்துடைய சட்டம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
அஷாப் இப்னு நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்களுடைய சட்டமும் அதுதான். காஃபிருக்கெல்லாம் இது சட்டம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இவர்களுடைய ஆதாரம் என்ன அப்படின்னா, பெருமானாருடைய ஒரு ஹதீஸ் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, எந்த பெண் அல்லாவையும் மறுமையினாலையும் ஈமான் கொண்டாலோ அவள் யாருடைய மரணத்துக்காகவும் மூணு நாளைக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. கணவன் மரணித்து விட்டால் மட்டும் நாலு மாதம் பத்து நாள். இது ரசூல்லா சொல்லும்போது ஈமான் கொண்ட பெண்ணை தான் சொன்னாங்க. ஸோ அதனால் ஈமான் கொண்டவர்களுக்குத்தான் இது சட்டம், ஈமான் இல்லாதவங்களுக்கு சட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி இவர்கள் சொல்லுகிறார்கள். நியாயமான விஷயம்தான் இதுவும். அதனால் இதுவும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த நாலு மாதம் பத்து நாளை பொம்பளைங்க சாதாரணமாக நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு இபாதத், அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லையா? கணவன் மௌத்தா போயிட்டா நாலு மாதம் பத்து நாள் நீ இதா இருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்படிங்கிறப்ப நாலு மாதம் பத்து நாள் அவள் இதா இருப்பது ஹுக்குமுத் அப்புதி. ஹுக்குமுத் அப்புதி அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளை, அது இபாதத். அந்த இபாதத்தை நாலு மாதம் பத்து நாளை நீ நாற்பது நாள் ஆக்குனீன்னா நீ எவ்வளோ பெரிய குற்றவாளி. இதுக்கு யார் யாரெல்லாம் சம்மந்தப்படுறாங்களோ அந்த கிழவிங்க எல்லாரும் குற்றவாளிங்க தான். நாற்பது நாள் இருந்தால் போதும்டி அப்படின்னு சொல்லி விட்டு போயிருதுங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய குற்றம், இது எவ்வளோ பெரிய நாலு ரக்காத்து தொழுவைய ரெண்டு ரக்காத்தா தொழுதுட்டு போன்னு சொல்ல முடியுமா? சொல்கிறதுக்கு யாருக்கு அருகதை இருக்கிறது? யாருக்கும் அருகதை கிடையாது. அது மாதிரி தான் இதுவும். முப்பது நாள் நோன்பு வைக்கிறத பதினஞ்சு நாள் நோன்பு வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னால் யாருக்காவது சொல்கிறதுக்கு அருகதை இருக்கிறதா? யாருக்கும் அருகதை கிடையாது. அதே மாதிரி தான் இந்த நாலு மாதம் பத்து நாள், நாலு மாதம் பத்து நாளை குறைப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இது அல்லாஹ்வினுடைய கட்டளை. கணவன் மௌத்தா போயிட்டா ஒரு பெண்ணு நாலு மாதம் பத்து நாள் இதா இருந்து தான் ஆகணும். இன்னும் சொல்லணும்னா அடுத்த கல்யாணம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நாலு மாதம் பத்து நாளைக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். நாற்பது நாளில் நான் இதா முடிச்சுட்டேன் அந்த மாப்பிள்ளையை கட்டி வைங்கன்னா இந்த ஜமாத்தார்கள்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நீங்களும் அந்த ஹராமில் கூட்டாயிருவீங்க. அதனால் அந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. இதுதான் சட்டம். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அலைஹி, அல்லாமா சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாலிகாகாத பிள்ளைகள் அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பாலிகே ஆகலை, இன்னும் வயசுக்கே வரல, வயசுக்கு வராத பிள்ளைகளை கல்யாணம்
அந்த மாதிரி பெண்களுடைய கணவன் தவறிவிட்டார், மூத்தா போய்விட்டார் அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணு சின்ன புள்ள, அதுக்கு இதா இருக்குதா அப்படின்னு சொன்னா அவளுக்கு இதா கிடையாது. அவளுக்கு ஏன் இதா கிடையாதுன்னா சரியத்துடைய எந்த சட்டமும் அவளுக்கு கடமை இல்லையே. தொழுகை கடமை இல்லை, நோன்பு கடமை இல்லை, எதுவுமே கடமை இல்லை. கடமை இல்லாத பிள்ளைக்கு இந்த இதா மட்டும் எப்படி கடமை ஆயிரும்? அதனால இதாவும் கடமை கிடையாது. கணவன் மூத்தா போயிட்டா கூட அது கடமை கிடையாது. இதா கடமையாகவே
ஆகாது. இதுதான் சட்டம். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அவர்களுடைய தோழர்கள், முஸ்லிமான அடிமைகள், அவங்களுக்கும் அவங்களையும் அவங்க வந்து இதுலயே சேர்த்துக்கிறாங்க. ஆனால் அதுல அடிமைகள் இப்பெல்லாம் கிடையாது. அதை பத்தி நம்ம விளக்கம் சொல்லியும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சரி, இதுதான் மசாயில். இன்னும் இது நீளமான மசாயில்கள் இருக்குது. இதுல நான் சுருக்கமா உங்களுக்கு இந்த மசாயில்களை எடுத்து சொன்னேன். வல்லாஹுல் முவஃபிகு பிஸ்ஸவாப். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இப்ப இத்தா முடிஞ்சு போச்சு, நாலு மாசம் பத்து நாள் அந்த பெண் இத்தாவை கழித்து விட்டாள் அப்படின்னு சொன்னா, அந்த பெண்ணினுடைய வக்கீல்கள், வலிமார்கள், அவர்களின் மீது எந்த விதமான குற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பெண்ணு தன்னை அலங்கரித்து கொள்ளலாம். அவள் அடுத்த நிக்கா செய்து கொள்ளணும் அப்படின்னாலும் நிக்கா செய்து கொள்ளலாம். அவளுக்கு ஹலால் தையப், அது ஹலால் தான். கணவன் மூத்தா போயிட்டாங்கிறதுக்காக வேண்டி வாழ்நாள் முட்டியிலும் அந்த பொண்ணை பூ வைக்க விடுறதில்ல, அந்த பொண்ணை நகை போட விடுறதில்ல, அந்த பொண்ணை அலங்காரம் பண்ணிக்க விடுறதில்ல, அதெல்லாம் தப்பு இல்லையா? ஒரு பொண்ணுக்கு இதெல்லாம் மனசுல ஆசைகள் இருக்கும். நாலு மாசம் பத்து நாள் முடிஞ்சு போச்சா, அதுக்கப்புறம் அவ எப்பயும் போல இருக்கணும். நார்மலா எப்போ எப்படி இருப்பா அது மாதிரி அவ இருந்துட்டு போகலாம். அவளை போட்டு பாடா படுத்துறது, புருஷன் மூத்தா போயிட்டானா அதுல அவளுடைய குற்றம் என்ன இருக்கு? எந்த குற்றமும் இல்லை. குற்றம் இல்லாத ஒருத்தவங்களை தண்டிக்கிறதுங்கிறது இது எவ்வளோ பெரிய மகா பெரிய பாவம் இது. அதனால அது செய்யக்கூடாது. அல்லாஹ் தாலா அதைத்தான் இந்த சட்டத்தின் மூலமாக சொல்றான். அல்லாமா ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி, சுஹ்ரி ரஹமத்துல்லா அலைஹி, சுதி ரஹமத்துல்லா அலைஹி போன்ற உலமா பெருமக்கள் இதைத்தான் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்த ஆயத்து, வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரதுத்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா. இந்த ஆயத்துல வந்து நிக்காவை பற்றிய செய்தியை எப்படி எத்தி வைக்கணும், அதை பற்றி அல்லாஹ் தாலா அந்த முறையை இந்த ஆயத்துல அல்லாஹ் பேசுறான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விளக்கங்கள் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.